ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழக அரசின் கல்வி நலத்திட்டங்கள் பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ஆண்டுகளில் வந்த மிக முக்கியமான கல்வி நலத்திட்டங்கள் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வானவில் மன்றம் அப்படிங்கிறது. வானவில் மன்றம் பொறுத்த வரைக்கும் அது தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, அரசு பள்ளியில் மாணவர்களுக்கிடையே அறிவியல் சிந்தனைகளை வளர்த்தல் மற்றும் கணிதத்தில் ஆர்வத்தை தூண்டுதல். ஸோ இதற்காக வானவில் மன்றம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதன் முயற்சி பார்த்தீங்கன்னா ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு இது பயனளிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து தமிழ் மொழி கற்போம் திட்டம். ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, புலம்பெயர் தொழிலாளர்களின் குழந்தைகள் தமிழ் மொழியை ஆர்வத்துடன் கற்கவும் அன்றாட தேவைகளை பயன்படுத்தி கொள்ளவும் வழிவகுக்கும். தமிழ் மொழி கற்போம் அப்படிங்கிற அந்த திட்டம் மெயினாக யாருக்காக அப்படின்னா, புலம்பெயர்ந்த தொழிலாளர்களோட குழந்தைகள் வந்து தமிழ் மொழியை கற்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து இல்லம் தேடிய கல்வி. இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு டைம் கேட்டாங்க. தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதோடைய நோக்கம் கொரோனா காலத்தில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் கல்வி இழப்பை சரி செய்வதற்காக வீடு தேடி இல்லம் தேடிய கல்வி திட்டம் தொடங்கப்பட்டது. அடுத்து பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. இதனுடைய நோக்கம் அரசு பள்ளிகளின் உட்கட்டமைப்பு மற்றும் கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம பள்ளி நம்ம ஊர் பள்ளி அப்படிங்கிற திட்டம். ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. ஸோ இந்த திட்டத்தோட நோக்கம் உள்ளூர் சமூகத்துடன் இணைந்து பள்ளிகளை மேம்படுத்துதல். பள்ளிகளோட உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக உள்ளூரில் இருக்கக்கூடிய சமூகத்துடன் இணைந்து பள்ளிகளை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நம்ம பள்ளி நம்ம ஊர் பள்ளி அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து மகிழ் முற்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. இதனுடைய நோக்கம் தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர்களின் தலைமை பண்பு, குழுவாக செயல்படும் திறன் மற்றும் ஆளுமை திறன்களை மேம்படுத்துவதற்காக ஒரு திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அதனுடைய பேர் தான் வந்து மகிழ் முற்றம் அப்படிங்கிறது. அதாவது தமிழக அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களோட தலைமை பண்பு, குழுவாக செயல்படும் திறன் மற்றும் ஆளுமை திறன்களை மேம்படுத்துவதற்காக ஒரு அமைக்கப்பட்ட ஒரு திட்டம். அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம். இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. குரூப் டூ மெயின்ஸ்லையுமே இந்த வந்து இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இதனுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் எட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்களின் அடிப்படை கல்வித்திறனை உறுதி செய்வதற்காக. இதனுடைய பயனாளிகள் பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்கள்.
அடுத்து பெருந்தலைவர் காமராஜர் கல்வி மேம்பாட்டு திட்டம். ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. ஸோ இந்த திட்டம் தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை, அறிவியல் மற்றும் பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளின் உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் கல்வி மேம்பாட்டு திட்டம். தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. அடுத்து முதல்வர் படிப்பகம் அப்படிங்கிற திட்டம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இதனுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்காக அரசு சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன நூலகம் மற்றும் கூட்டு பணியிடம் தான் வந்து முதல்வர் படிப்பகம் அப்படிங்கிறது. ஸோ இந்த அதிநவீன நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே தொடங்கப்பட்டது முதல் முறையாக அப்படின்னா சென்னையில் குளத்தூர் அப்படிங்கிற அந்த இடத்துல தான் இந்த முதல்வர் படிப்பகம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. யாருக்காக அப்படின்னா போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்காக. இங்கே இலவச வைஃபை இந்த மாதிரியான எல்லா அம்சங்களும் கூடியதான் இந்த அதிநவீன நூலகம். அடுத்து புதிய பாரத எழுத்தறிவு திட்டம். ஸோ தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நோக்கம் வயது வந்தோர் மற்றும் குழந்தைகளுக்கு எழுத்தறிவு வழங்குவதற்காக புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் அப்படிங்கிற திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இதனுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் ஐந்து கோடி பேரை எழுத்தறிவு பெற இது வந்து இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இளந்தளிர் இலக்கிய திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இந்த திட்டத்தோட நோக்கம் தமிழக அரசு பள்ளி குழந்தைகளுக்கிடையே படைப்பாற்றல், பேச்சு, எழுத்து, ஓவியம் இந்த மூன்றிலுமே வந்து அவங்க சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக இளந்தளிர் இலக்கிய திட்டம் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கப்பட்டிருக்கு. கல்லூரி கனவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நோக்கம் ஏழை மாணவர்களுக்கு கல்லூரி கல்வி உதவித்தொகை மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்புகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் குறித்து வழிகாட்டுவதற்காக கல்லூரி கனவு திட்டம் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்து தகைசால் பள்ளிகள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நோக்கம் தமிழ்நாடு அரசு டெல்லி மாதிரி பள்ளி, இது ரொம்ப முக்கியம், டெல்லி மாதிரி பள்ளி திட்டத்தின் அடிப்படையில் அரசு பள்ளிகளின் தரம் உயர்த்தி நவீன வசதிகளுடன் சர்வதேச தரத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் தான் வந்து தகைசார் பள்ளி திட்டம். இது வந்து எந்த பேஸ் பண்ணி கொண்டு வந்துறாங்க அப்படின்னா டெல்லி மாதிரி பள்ளி திட்டத்தின் அடிப்படையில்.
ஊஞ்சல் இதழ் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நோக்கம் நாலு மற்றும் ஐந்தாம் வகுப்பு அரசு பள்ளி மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்தவும் படைப்பாற்றலை ஊக்குவிக்கவும் மாதம் ஒரு முறை வெளியிடப்படும் ஒரு சிறார் இதழ் தான் வந்து ஊஞ்சல் இதழ் அப்படிங்கிறது. எந்த வகுப்பு அப்படின்னா நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களோட வாசிப்பு திறனையும் படைப்பாற்றலையும் மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து விழுதுகள் முயற்சி அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான மறுவாழ்வு, ஆலோசனை, மருத்துவ உதவி மற்றும் அரசு சான்றிதழ்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் வந்து விழுதுகள் முயற்சி அப்படிங்கிற திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொடங்கப்பட்டிருக்கு. யாருக்காக அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக. அடுத்து எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நோக்கம் பள்ளி சூழலை தூய்மையாக வைத்திருத்தல், மாணவர்களுக்கிடையே சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்த மற்றும் சுகாதாரமான கற்கும் சூழலை உருவாக்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து உலகம் உங்கள் கையில் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா டிஜிட்டல் அதிகாரம் அளிப்பதற்காக இருபது லட்சம் அரசு மாணவர்களுக்கு இலவசமாக மடிக்கணினிகளை வழங்கும் திட்டம் தான் வந்து உலகம் உங்கள் கையில் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடங்கப்பட்டிருக்கு. தமிழ் புதல்வன் திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதனுடைய நோக்கம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட உயர்கல்வி படிப்புகளில் சேர மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் மாணவர்களுக்காக கொண்டு வந்தது. மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம் அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தொடங்கப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவிகளுக்கு உயர்கல்வியில் சேர்க்கையை ஊக்குவிப்பதற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல வந்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. திட்டத்தின் பெயர் புதுமை பெண் திட்டம். அடுத்து தேன் சிட்டு இதழ் அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் பள்ளி மாணவர்களின் படைப்பாற்றலை ஊக்குவித்தல் மற்றும் வாசிப்பு பழக்கத்தை வளர்ப்பதற்காக பள்ளி கல்வித்துறையால் கொண்டு வரப்பட்ட ஒரு சிறார் இதழ் தான் வந்து தேன்சிட்டு இதழ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இனி வரக்கூடிய வீடியோவில் தமிழக அரசு துறை ரீதியாக கொண்டு வந்துள்ள திட்டங்கள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்டை கீழே பதிவு பண்ணுங்கள். Thank you.